அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். இந்த வீடியோவில் நான் நிறைய கிளிப்ஸுங்களை காட்டுறேன். அந்த கிளிப்ஸில் இருக்கிறதுங்க எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு பறவை காட்சி கொடுத்தது பாரு, அவங்களுக்கு பறவை காட்சி கொடுத்தது பாரு அப்படின்னு எங்களுடைய பிரதாபங்களை சொல்கிறதுக்காக கிடையாது. நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கணும், முடிஞ்சால் உங்களுக்கும் வரும். மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் இந்த சேம் பறவையே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நீம் கரோலி பாபாவை நினச்சி ராம் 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 சொல்கிறது, நீம் கரோலி பாபா வருக வருகன்றது அப்படி சொன்னீங்கன்னா இதே சேம் பறவை. முதல் நாள் நான் பார்த்த பறவை தான் இன்னும் எதிர்பார்த்துட்ருக்கிறேன். ஏன்னா அது மேல், அது வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உடம்பெல்லாம் பிளாக்காக இருக்கும், கண்ணு சிவப்பாக இருக்கும், வாய் அழகு வந்து ஃபுல் ஒயிட்டாக இருக்கும். அதனுடைய பெண் வேஷம் தான் அவர் கும்பிடும்போது நிறைய பேரால் பார்க்க முடியுது. அதுதான் உடம்பு ஃபுல்லாக ஒயிட் அண்ட் பிளாக் சாரலாக இருக்கிறது. இவரை வணங்கினா சில பேர் ஒரு ஸ்டெப்பும் சில பேர் ரெண்டு ஸ்டெப்பும் வச்சுட்டாங்க. இப்போவே எனக்கு நிறைய பேர் சொல்லிட்டாங்க, ஒரு ஸ்டெப்பு ரொம்ப நாள் தடைப்பட்டிருந்த விஷயம் ஒரு ஸ்டெப்பு மு முன்னேறிச்சு, சில பேருக்கு ரெண்டு ஸ்டெப் முன்னேறிச்சுன்னு சொல்லியிருக்காங்க. தயவு செஞ்சு இந்த வீடியோவில் நாம் காட்டுறது எல்லாமே என்னதுன்னா, முதல்ல மதுரை இன்றைக்கி காலையில் பௌர்ணமி ஃபுல்லாக திருவண்ணாமலை சம்மந்தப்பட்டோம், இன்றைக்கி பௌர்ணமி சம்மந்தப்பட்டோம், கார்த்திகை தீபம் சம்மந்தப்பட்டே நீம் கரோலி பாபா மெர்ஜாக இருந்தார். அது எப்படின்னா, இன்றைக்கி காலையிலேயே அவங்களுக்கு விஜயலட்சுமி அவங்க நினச்சிருக்காங்க. முதல் நாளே அவங்களுக்கு போர்வை ராமாத்தாயினோ ராமத்தாயின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து, ஏன்னா ராம்தானே இவருங்க, அவங்க வந்து ஒரு போர்வையை கேட்டாங்க அப்படின்றது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு கனெக்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா ரொம்ப அந்த பிரபஞ்ச ரீதியாக நம்ம இந்த சுமதி சம்பத்தவங்க இவங்க எல்லாமே நிறைய ஒரு நாலஞ்சு பேர் இருக்கிறாங்க வியூவர்ஸில். அவங்க என்னுடைய பேட்டர்னில் ரொம்ப அப்சர்வ் பண்ணுறாங்கன்றதுனால அவங்களுக்கு டக்குன்னு காட்சி கொடுத்துருது இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்தது கரெக்டாக இவங்க சாப்பாடு வைக்கிறதுக்கு போகும்போது வெள்ளைப்புறா அவங்களும் கொஞ்சம் வந்துடுது. இதே சேம் பறவையே வந்து அவங்களுக்கு வந்திருக்கு. அவங்க அந்த வீடியோ கிளிப் அமிச்சாங்க. அந்த வீடியோ கிளிப்பு ஃபஸ்ட்டு காட்டுறேன். அந்த வீடியோ கிளிப் நான் பார்த்துட்டு இருக்கும்போதே அப்போனா மதுரை வரைக்கும் இவங்க வந்து விஜயலட்சுமி நினச்சா அது வந்து போகிறாருன்னா நீம் கரோலி பாபாவுக்கு பர்டிகுலராக இந்த பறவைன்னே நம்ம ஃபிக்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கும் போது வாசப்படியில் பெல். சரி யாருன்னு சொல்லிட்டு நான் போய் பார்க்கும்போது என்னன்னு பார்த்தா பத்திரிகை எடுத்துகிட்டு ஒருத்தர் வரார். அவர் அதில் ஆப்பிள் பழமும் பத்திரிகை, கங்கா ஸ்வீட்ஸு, கங்கான்றதை பற்றி தான் நேற்று சொல்லியிருந்தேன். அந்த கங்கைன்னு க கங்கு எல்லாம் பற்றி நேற்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். அந்த ஆப்பிள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வராரு. அது கூட அந்த ஸ்வீட்டு, அதில் ஒரு ஆறு ஸ்வீட்டு முருகன் சம்மந்தப்படுது, ஜாங்கிரின்றது வந்து ஐயா வைகுண்ட கூட சம்மந்தப்படுது. அந்த ஆப்பிள்ன்றது ஆமான்ற மாதிரி பெல்லு, அந்த பெல்லுக்கே ஆமான்னு அர்த்தம். ரெண்டாவது அவர் அந்த ஆப்பிள் எடுத்துகிட்டு வர்றார். நான் உங்களை ஆப்பிள் வாங்கி வச்சு கும்பிடுங்க, பச்சை ஆப்பிள் வாங்கி கொடுங்க அப்படின்னு உங்களுக்கு சொன்னனோ தவிர, நான் உங்களுக்கு இப்போ ஒரு இரு ரெண்டு வாரமாக சொல்லிட்டு இருக்கிறேன் இவரை பற்றி. இதுதான் ஃபஸ்ட்டு ஆப்பிள். நானும் கடைக்கு போய் இதை வாங்கணும்னு சொன்னாலும் க்ரீன் ஆப்பிள் சொன்னால் அது வராது. இன்றைக்கி தான் அந்த ஆப்பிள் நான் இவர் நீம் கரோலி பாபா தான் அப்படின்னு நினைக்கும் போது, அந்த வீடியோ விஜயலட்சுமி அமிச்ச வீடியோவை பார்க்கும்போது இவர் நீம் கரோலி பாபா தான் மதுரை வரைக்கும் போயிட்டாருன்னு நினைக்கும் போது பெல்லு திறந்த உடனே ஆப்பிள் கையில் ஆப்பிளும் பத்திரிகையும் ஸ்வீட்டும் வச்சுட்டு இருக்கார்.
அந்த கிளிப்பு. அப்புறம் வந்து கர்ம தொடர்பு. நான் இதில் சொல்ல போகிறதெல்லாம் என்னென்னா, நீங்கள் பிரபஞ்சத்தை எப்படி பார்க்கணுன்னு, கலரு, பொருட்கள், இடம், அப்புறம் கர்ம தொடர்பு, நட்சத்திரங்கள் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு சில நட்சத்திரக்காரர்களால் மிகுந்த நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அப்புறம் நேற்று நான் ஏன் விழுந்தேன், அந்த நான் விழுந்ததுக்கு காரணமான கர்ம தொடர்பு இருக்கின்ற நபர் யார், அந்த மாதிரி கிளிப்புங்களே தான் உங்களுக்கு நாங்கள் ஃபுல்லாக காட்ட போகிறேன். ஃபுல்லாக கவனிச்சிருங்க. அதே மாதிரி அந் நான் ஒரு பறவையை, நான் இதே பறவையை அவங்க அமிச்சதை வச்சு அவங்க கொடுத்த ஸ்வீட்டே வச்சு கும்பிட்றேன் பௌர்ணமிக்கு. அது கும்பிட்டு முடிக்கும்போது எனக்கு வந்து என்னுடைய ஜன்னலில் அதே பறவை வந்து உட்காருது. அந்த பறவை உட்காரும்போதே வந்து எனக்கு ஒருத்தர் ஒரு வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க, திருவண்ணாமலை சம்மந்தப்பட்ட வீடியோ ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. அந்த பறவை பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த வீடியோ வருது. அந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்கும்போதே நான் தம்ப்நெயிலில் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த பறவையினுடைய மாதிரியே தான் அவர் போட்டுருக்கிற உள்ளன். அந்த உள்ளன்னுனாலே நம்மளுக்கு வந்து நீம் கரோலி பாபா இல்லைங்களா? இவர் திருவண்ணாமலை சித்தர். இவரை பற்றி அன்புதானே சேதுன்னு சொல்லிட்டு ஏதோ இந்த சேனல் பேர் அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்குது அவங்களுக்கு. அவங்க அந்த வீடியோவை எனக்கு ஒருத்தர் ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. செவ்வாய்க்கிழமை மிட் நைட்டில் போய் அவங்க விளக்கேற்றிருக்காங்க அங்கே. அந்த சித்தர் அவர். அந் அந்த அவரை பற்றி அடுத்த வீடியோவில் போடுறேன். ஏன்னா இந்த வீடியோவில் நிறைய வந்து எப்படி பிரபஞ்ச லிங்க்கு, அவர் நினைக்கும் போது எப்படி பறவை வந்ததுன்ற கிளிப்ஸுங்களே இருக்குது. அப்புறம் மாடியில் நான் போகும்போது எதனால் அந்த கர்ம தொடர்பு இருக்குது, எல்லாமே டிஜிட்டலாக எப்படி கனெக்ட் ஆகும், டிஜிட்டலாக எப்படி தெரிய வரும், இதெல்லாம். இப்போ அந்த சித்தர் படத்தை எனக்கு அமிச்சாங்க பார்த்தீங்களா, அது டிஜிட்டல் சித்தர். இது வந்து கரெக்டாக நான் அந்த பறவையை பார்த்துட்டு இருக்கும்போது வந்தது. இப்போ இவங்க கூட வீடியோ எடுத்து எனக்கு அமிச்சாங்க இல்லைங்களா, இல்லைன்னா எனக்கு எப்படி தெரியும்? அப்போ டிஜிட்டலாக தானே வருது. பௌர்ணமி அதுவுமா அவங்களுக்கு காட்சி கொடுத்தது, அவங்க எனக்கு அந்த வீடியோ அனுப்புகிறாங்க. அந்த மாதிரி நட்சத்திர கனெக்ஷன் நிறைய விஷயத்தை சொல்லியிருக்கேன். டீப்பாக பார்த்தீங்களான்னா உங்களுக்கு எப்படி நீம் கரோலி பாபா கனெக்ட் ஆவார்ன்றதை புரிஞ்சிக்க முடியும். உங்களுக்கு உண்மையிலே சில நல்லதுங்களையும் அவர் எப்படி செய்ய போகிறாருன்னு புரிஞ்சுக்கணும். ஏதோ என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு சில அந்த ட்ரெஸ்கள் மூலமாக ஏற்கனவே நல்லது நடந்துருக்கலாம். அந்த ட்ரெஸ்ஸை நான் போடும்போது ஒரு நல்லது எனக்கு நடக்கலாம். ஆடைகளும் அது கூட கனெக்ட் ஆகும், கலர்களும் அது கூட கனெக்ட் ஆகும். அதனால் இந்த நான் போடுற வீடியோ கிளிப் எல்லாமே நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணுறேன். அடுத்தடுத்த கிளிப்புகளை லைனாக பார்த்துக்கோங்க.
நீம் கரோலி பாபா போற்றி, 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 நீம் பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி. என்னை ஆசீர்வதிக்க வந்த எம் நீம் கரோலி பாபா போற்றி போற்றி. ராம் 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 ராம். நீம் கரோலி பாபா போற்றி, நீம் கரோலி பாபா போற்றி.
இதுக்கப்புறம் இன்னொரு வீடியோ, வெள்ளை புறா, நல்ல பியூர் ஒயிட் புறா, சிலதெல்லாம் ஒயிட் அண்ட் பிளாக் புறா.
ஓம் சித்தர்களே போற்றி போற்றி, ஓம் சித்தர்களே போற்றி, ஓம் சித்தர்களே போற்றி, ஓம் சித்தர்களே போற்றி, ஓம் சித்தர்களே
இன்னொரு விஷயம் பாருங்கள், ஃபஸ்ட்டு உட்காந்த நீம் கரோலி பாபாவும் சரி, இந்த பறவைங்க சரி, அந்த நீமுன்னா வேப்ப மரம் இல்லைங்களா, அந்த மதுரையில் கூட அந்த வேப்ப மரத்தில் தான் உட்காந்துருக்குது போய்.
போற்றி, ஓம் சித்தர் பெருமக்களே போற்றி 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 போற்றி. வாரும் ஐயா, நான் படைத்த உணவை உண்ணுங்க ஐயா. உன்னைய வாழ்க்கை எனக்கு சீரும் சிறப்புமாக்கி கொடுங்க பரம்பொருளே, தெய்வங்களே, வாரும் வாரும் வாரும். என் சித்தர்கள் காட்சி நிறைந்திருக்கிறது. நன்றி பிரபஞ்சமே, பிரபஞ்சத்திற்கு நன்றி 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 நன்றி. காண கிடைக்காத காட்சியாய் என் தெய்வங்கள் எனக்கு அருள் புரிகின்றன. நான் படைத்த உணவை உண்ணும் ஐயா, நான் படைத்த உணவை உண்ணும் ஐயா. தெய்வங்களே அருள் புரிஞ்சு நல்வாழ்வு தர அருள் புரிவாய் பரம்பொருளே. ஓம் சித்தாய.
சரிங்களா? இப்போ அதுக்கு அடுத்தது நான் எனக்கு வந்தது அதையும் உங்களுக்கு நான் காட்டுறேன்.
நேற்று வந்து நான் இந்த தட்டு பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த பத்திரிக்கை எடுத்துகிட்டு வந்தாருன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அவருக்கு இந்த வருஷமே தான் மார்ச் மாதத்தில் ஒன்பதாம் தேதி அன்றைக்கி கரெக்டாக கனகம்பட்டி ஐயாவுடைய குரு பூஜை நாள் அன்றைக்கி திருத்தணியில் இவங்க பெரிய பையனுக்கு கல்யாணம் நடக்குது. அவர் பேர் செல்வம். அவருக்கும் எனக்கும் கர்ம தொடர்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அது என்னன்னா இன்றைக்கி தெரியும் நீல் நீம் கரோலி பாபா ட்ரெயின் ஆப்பிள் பழம்லாம் ஒன்றுன்னு. ஆனால் அந்த விஷயத்தை நான் ஏற்கனவே வீடியோவில் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன். அதில் என்னதுன்னா ட்ரெயினில் ஒரு கஷ்டமான விஷயம், அதாவது ஒரு ஒன்றரை வயசு இருக்கும் எங்கள் பையனுக்கு. அப்போது ஒரு எனக்கும் அந்த செல்வம் என்ற லாயருக்கும் ஜூனியராக இருந்தார் அப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு இவங்ககிட்டலாம். அப்போது ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடந்தது. அது ரொம்ப மனவலியான விஷயம் எனக்கு. அது அந்த செல்வம் என்றவர் எனக்கு பிரச்சனை கொடுக்கல, அவர் அதில் சம்மந்தப்பட்டார், அவ்வளோதான். ஆனால் அதுக்கு பின்னாடி நான் தெரிஞ்சுக்கிட்டேன் செல்வம் என்ற பேருக்கும் எனக்கும் கர்ம தொடர்பு இருக்குது. இதை ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, பெயர்களுக்கு சம்மந்தம், நட்சத்திர சம்மந்தம், வாஷிங் மிஷின் போன்ற பொருட்கள் சம்மந்தம், அந்த வண்ணாரப்பேட்டை அந்த மாதிரி இது மாதிரி இடம் இடங்கள் சம்மந்தம், டிஜிட்டல் சம்மந்தமும் இன்னொரு விஷயம் சொல்ல போகிறேன். அது இது முதல்ல இது முடிச்சிடுறேன். இந்த இந்த தட்டு தான் இதுக்கு கார்த்திகை தீபத்துக்காக நேற்று நான் வச்சு ஏற்றுறேன், கும்பிட்றேன். இதில் ஆறு ஜாங்கிரி வச்சுருக்காங்க. ஜாங்கிரின்னா ஐயா வைகுண்டர்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நேற்று தான் அந்த கங்கையை பற்றி சொல்லியிருந்தேன். யாரோ கூட வந்து கங்கான்னு நான் சொல்லும்போது இந்த கனல் அந்த கங்குன்றது எரிஞ்சு அந்த கனல் மாறி குளிர்ந்து அதுக்கப்புறமா அது பனிக்கட்டை பாறையாக வந்து அது கங்கை கங்கை நதின்னு இருக்குதுன்றதை நான் சொல்லும்போது அவங்க திருத்தணி முருகனுடைய நேற்று அந்த தீபம் காட்டுறாங்க இல்லைங்களா, அந்த தீபம் வந்து பயங்கரமாக ஒரு மாதிரி ஃபோர்ஸாக வந்தது. நீங்கள் அந்த சொல்லும்போது அந்த வீடியோ பார்த்துன்னே இருக்கும்போது அவங்க டிவியில் பார்த்தாங்க போல். நீங்கள் அந்த கங்கு கனல் அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த திருத்தணியில் இந்த தீபம் பண்ணுறாங்க கார்த்திகை தீபத்துக்கு, அந்த நெருப்பு வந்து பயங்கரமாக காட்டுச்சு, ஃபோர்ஸாக வந்து காட்டுச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? அது நேற்று அவங்க சொன்னது. இன்றைக்கி இவங்க அந்த கங்கா ஸ்வீட்ஸுன்றது அந்த கங்கா ஸ்வீட்ஸுன்றதை எடுத்துகிட்டு வரதோடு இல்லாமல் அவங்க முதல் பையன் கல்யாணத்துக்கு எடுத்துகிட்டு வந்ததில் தான் நேற்று நான் விளக்கேற்றி வச்சுருக்கேன். இப்போ நான் நீம் கரோலி பாபா தான் நீம் கரோலி பாபா தான் அந்த பறவையாக இருக்கும், மதுரையில் போய் காட்சி கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது அது ஆமான்ற மாதிரி பெல் பெல்லு போய் திறந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அதே செல்வம் என்றவர் அவருடைய ரெண்டாவது பையனுக்காக ஆப்பிள். இதில் என்ன கனெக்ஷன் இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த நீம் கலோ கரோலி பாபானாவே ஆப்பிள், ஆப்பிள் கம்பெனி, அந்த ஆப்பிள் கம்பெனி லோகோவே அதுக்கு தான் வச்சுருக்குது. இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த விளக்கு நான் ஏற்றி வச்சுருக்கேன் கார்த்திகை மாதத்தில் திருவண்ணாமலை அதெல்லாம் ஒரு பக்கம் ஒரு பக்கம் நான் அந்த கங்கா அதெல்லாம் சொல்லிகிட்டே இருக்கேன். அதுக்கு ரிலேட்டடாக கரெக்டாக அந்த பறவையை இவங்க அவங்களுக்கு காட்சி தருதுன்னா இல்லை பதினோரு மணிக்கு தான் அவங்க அந்த பறவையை பார்த்தது, அப்புறம் புறாவை பார்த்ததெல்லாம்.
நான் வந்து அந்த பறவை தான் இவர் மதுரைக்கு கூட போயிட்டார், அப்போ நிச்சயமாக அந்த பறவை நீம் கரோலி பாபா தான் அப்படின்னு நினைக்கும் போது பெல்லு பெல்லு அடித்து கதவு திறந்த உடனே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே செல்வம் என்றவரும் அவங்க ஒய்ஃபும் நிற்கிறாங்க. ஆப்பிள் இருக்குது இதில். அது இல்லாமல் இந்த ஆரஞ்சு பழத்தை பற்றி கூட நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆறுன்ற நம்பரையும் அஞ்சுன்ற நம்பரையும் ரெண்டாக சேர்த்து தான் ஆரஞ்சு. ஆறுன்ற நம்பர் வந்து முருகன், அஞ்சுன்றது வந்து பெருமாள். அதனால் ஆரஞ்சுன்றது ஆறு ஆரஞ்சுன்றதே உங்களுக்கு வந்து இந்த முருகரையும் பெருமாளையும் சேர்த்ததுன்றதுக்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை பற்றி சொல்லியிருக்கேன். இந்த ஜாங்கிரி இது உள்ள இருக்கிற ஆறு ஜாங்கிரி இருந்தது கரெக்டாக.
பூஜை ரூமில் அந்த ஜாங்கிரியெல்லாம் வச்சு ஆப்பிளெல்லாம் வச்சு கும்பிடும்போது முடிக்கும்போது எனக்கு வந்தது அந்த பறவை இங்கே சமையல் ரூமாண்ட வந்தது. அதை அந்த கிளிப்பு ரெண்டும் பார்த்துருங்க. அதுக்கப்புறம் நான் மாடிக்கு போயிட்டு வந்தேன். அப்போ அங்கே இருக்கிற சில கனெக்ஷன்ஸை சொல்கிறேன்.
நீம் கரோலி பாபா நீம். இப்போ மறுபடியும் ஜன்னல்லாண்டியே இந்த ஜன்னல் பக்கத்துலேயே உட்காந்துட்டு என்னை பார்த்தோன்னே மறுபடியும் அங்கே போய் உட்காந்துது. அப்போ நான் காட்டும்போது ஃபஸ்ட்டு காட்டும்போது பறந்து போயிடுச்சு. இப்போது இந்த ஜன்னலாண்டியே வந்து உட்காந்துது. இவருக்காக நான் வச்சு படைச்ச அந்த ஜாங்கிரியை நான் சாப்பிட்டுட்டே இருக்கேன். அந்த சமயத்தில் அது வந்து இந்த ஜன்னல் மேலே இந்த மாதிரி காக்கா தவிர வேறு எந்த பறவையும் இது வரைக்கும் உட்காந்ததே கிடையாது. காக்கா தவிர இந்த மாதிரி வித்தியாசமான பறவைகள் எதுவும் அந்த ஜன்னல் கிட்ட வராது. ஏன்னா அதுங்களுக்கு அந்த மனுஷனுங்க மேலே கொஞ்சம் பயம் இருக்கும். காக்கா அளவுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்காது. அழகு வெள்ளையாகவும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது மேல் வெர்ஷன். அதுதான் ஃபஸ்ட்டு நான் நீம் கரோலி பாபா சொல்லும்போது வந்த பறவை. அதை போய் நான் நெட்டில் தேடி தான் இது அதனோட பெண் வெர்ஷன் தெரிஞ்சுது. இது உடனே அந்த பெண் வெர்ஷன் தெரிஞ்ச உடனே இது வந்தது. நாலு நாள் தொடர்ந்து வந்தது. அதோடு இன்றைக்கி தான் வருது.
உங்களுக்கு காட்டுறேன். ஏன்னா இது கர்ம தொடர்பு சம்மந்தமாக நேற்று ஏன் நான் விழுந்தன்ற விஷயம், பிளாக் அண்ட் ஒயிட் துணிங்களை கொஞ்சம் முக்கியமான விஷயங்களுக்கு நான் போட்டு போன துணியெல்லாம் வாஷ் பண்ணுது. அங்கே போயிட்டு டைல்ஸ் ஏன் உடஞ்சுது, அந்த தண்ணி ஒழுகி தான் நான் விழுந்தேன். அந்த மாதிரி விஷயங்களை இதில் சொல்கிறேன்.
இந்த ட்ரெஸ்ஸு வந்து லாஸ்ட்டு ஃப்ரைடே வந்து இங்கே நான் வாஷ் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு முக்கியமான ஃபங்க்ஷனுங்களுக்கு நான் போட்டது. இது நீம் கரோலி பாபான்னு நினைக்கிறேன். நீம் கரோலி பாபா அப்போ தான் வரார். போன வாரத்துக்கு முந்தின வாரம் செவ்வாய்க்கிழமை தான் வரார் நீம் கரோலி பாபா. அப்போ நான் இதை வாஷ் பண்ணும்போது நீம் கரோலி பாபா அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு பிளாக் அண்ட் ஒயிட் போட்டு தான் நான் சரவணா ஸ்டோர்ஸ் போகிறேன் உங்களுக்கு காட்டினேன். அன்றைக்கி தான் ம நீம் கரோலி பாபா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் ட்ரெஸ் போட்டுக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டு பறவைன்றதெல்லாம் அன்றைக்கி தான் சொன்னேன். இதுவும் இது எல்லாமே வந்து அந்த ஒன்பது பதினோரு திங்கள் போகிறோம் இல்லைங்களா, அதில் ஃபஸ்ட்டு இந்த நந்தி படம் போட்ட இந்த நந்தி தாமரெல்லாம் போட்ட இதுதான் ஃபஸ்ட்டு திங்கக்கிழமை நான் அந்த சிவன் கோயிலுக்கு போட்டுட்டு போனது. இதெல்லாம் மொத்தமே இதெல்லாம் வாஷிங் மிஷினில் போட முடியாதுன்றதுனால மேலே வந்து நான் வாஷ் பண்ணுறேன். அதை வந்து அப்படியே மறுநாள்லேருந்து சரியான மழை சென்னையில், அதனால் அப்படியே நனைஞ்சிக்கிட்டே இருக்குது.
சரின்னு நான் இங்கே வந்து இன்றைக்கி மேலே நேற்று வந்து இது மொத்தமே அப்படியே ஈரத்தோடய எடுத்து போய் கீழே வச்சுட்டு இன்றைக்கி அந்த பறவைங்க ரெண்டும் வந்த பின்னாடி அந்த பத்திரிகையும் வந்த பின்னாடி அந்த மறுபடியும் அதை வாங்கி அந்த பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு அதில் ஆப்பிள் இருந்தது இல்லைங்களா, அந்த பத்திரிகையை வாங்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மேலே வரேன். மேலே வந்து மறுபடியும் கொஞ்சம் இந்த ஈரத்தை இது பண்ணலான்னு சொல்லிட்டு மறுபடியும் இங்கே எடுத்துன்னு வந்து போடுறேன். இதை ஏதோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. இப்போ நான் இங்கே போட்டிருக்கிற எல்லா ட்ரெஸ்ஸுமே இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போனேன், அது கட்டின சாரீ இங்கே ஒரு ஆறு ட்ரெஸ்ஸு போட்டிருக்கேன். இந்த ஆறு ட்ரெஸ்ஸுக்கும் ஏற்கனவே எனக்கு நடந்து முடிஞ்ச விஷயத்துக்கோ இல்லை ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்துக்கோ ஒரு கனெக்ஷன் இருக்குது. அது பிரபஞ்சமாக இப்படியெல்லாம் கண்டுபிடிக்கணுன்றதுக்கு அதை நான் சொல்கிறேன். இது மேலே போட வந்தேன். போட வரும்போது நேற்று நான் ஏன் விழுந்தேன், அந்த இடத்துல ஒழுகுச்சு, அதுக்கு காரணம்னா அப்படின்றதுக்காக அதையும் செக் பண்ணலான்னு பார்த்தேன். இப்போது அது என்னன்னா, இப்போது இங்கே பாருங்கள், இந்த டைல்ஸு மூணு இடத்துல இதெல்லாம் இடித்தது யாருன்னா, நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எங்கள் சித்தி பையன், அவனுக்கு மனநிலை சரியில்லை, அவன் என்ன நான் தான் ஏதோ அவனுக்கு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவன் எனக்கு கோழிக்காலெலாம் வைக்கிறான்லாம் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன் பாருங்கள். அவன் என் ட்ரெஸ் எல்லாம் இதே மாதிரி தான், இதே மாதிரி காய வச்ச ட்ரெஸ்ஸு தான் அவன் எப்படி கட் பண்ணியிருக்கான்லாம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் இது பண்ணேன். ஆனால் இப்போ அவனுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணி ராஜமாதங்கி வந்து உட்காடுறாங்க பாருங்கள் மரத்தில். ராஜமாதங்கி, நான் சொல்கிறது உண்மைதான்ற மாதிரி ராஜமாதங்கி வந்து மரத்தில் உட்காடுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி வந்து இந்த இந்த மூணு நிறைய இடத்துல உடச்சிட்ருப்போம். நிறைய இடத்துல வந்து இந்த இடத்துல அந்த இடத்துல டைல்ஸ் வச்சுருக்கோம் நாங்கள் மேலே. ஆனால் இது வந்து ரெண்டு வருஷமாக ரெண்டு வருஷமாக அவன் வரதில்லை. அவன் வந்து அந்த வீடு அந்த சித்தி கூடவே தான், அவங்க பையன் சித்தியோட பையன் அங்கேயே தான் இருக்கிறான் கூட. அப்போ நான் நேற்று விழுந்தேன் இல்லைங்களா, அதுக்கு காரணத்தை அதுக்கு அதையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இதில் ஒரு விஷயம் கர்ம பதிவு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அது விஷயம் இருக்குது இதில். ஏன்னா அவன் எனக்கு பயங்கரமாக பண்ணியிருந்தாலும் அவன் மனநிலை சரியில்லாமல் பண்ணான் அதெல்லாம். ஆனாலும் ஒரு கர்சிங் மாதிரி தான் பண்ணான் என்ன. என்னுடைய எனக்கு கோழிக்காலில் எடுத்துன்னு வந்து வைக்கிறது, ஒரு பண்ணுறது, அதெல்லாம் ஒரு மாதிரி எலுமிச்சை பழத்தை எனக்கு சுற்றி வைக்கிறது, அதெல்லாம் பண்ணான். கர்மா என்ன பண்ணுதுன்னா அவன் மூலமாக எனக்கு சில விஷயங்களை பண்ணுது, சில சாப தோஷங்களுக்காக அவனை வச்சு அவன் மூலமாக எனக்கு பண்ணுது. அதை நேற்று நான் விழுந்தேன் பார்த்தீங்களா, அவன் இங்கே வரத்துக்கு வாய்ப்பு இல்லை, ஆனால் அவன் மூலமாக எனக்கு கர்மா கழியணும். ஏன்னா நான் வந்து குரு கர்மா, நான் குரு கர்மா இருந்து நான் குரு கர்மா இருக்கிறவங்களுக்கெல்லாம் தனுசு ராசி தனுசு லக்னம், இது மீன ராசி மீன லக்னம். அது நம்ம புருஷனாகவே இருக்கலாம், நம்ம குழந்தையாகவே இருக்கலாம், இல்லை நம்ம தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். இது அது அது இல்லாமல் மூணு நட்சத்திரம், புனர்பூசம், இது விசாகம், புரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களால் எனக்கு ரொம்ப நல்லதும் நடக்கும், ரொம்ப கெட்டதும் நடக்கும். அதில் ஒன்று, அவன் இதெல்லாம் பண்ணான். ஆனால் இப்போ அவனுக்கு ட்ரீட்மெண்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் இது பண்ணி எடுத்துன்னு போயிட்டு மாத்திரை மாதம் மாதம் கொடுக்கணும். இந்த மாதம் என்னால் போக முடியல, மழை, இந்த துணியை இந்த மாதிரி வாஷ் பண்ணி போட்டுட்டு நீம் கரோலி பாபா நீம் கரோலி பாபா சொல்லிட்டு தான் மறுநாள்லேருந்து சரியான மழை, என்னால் போக முடியல, ஊரில் ஊருக்கு போக முடியல. ஆனால் அந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் கர்ம கழிக்கிறதுக்கு அவன் எப்படி பண்ணானோ, ஆனால் அவன் மூலமாக, ஏன்னா அவன் புனர்பூசம் புனர்பூச நட்சத்திரம் அவன் அவன் மூலமாக தான் எனக்கு கர்மா கழியணும். அவன் தூரம் இருக்கிறான், ரெண்டு வருஷம் இங்கே வரல, ஆனாலும் அவன் மூலமாக எனக்கு எப்படி கர்மா கழியுது பார்த்தீங்களா? அது எப்படின்னா, நேற்று நான் விழுந்ததுக்கு மேலேருந்து ஒழுக ஆரம்பிச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா நான் உங்களுக்கு. ரெண்டு வருஷம் மழையில் அந்த இடம் ஒழுகலை. ஏன்னா இங்கே வந்து நான் அந்த டைல்ஸை தள்ளி தள்ளி வச்சுருவோம், மழை வந்துதானா அவ்வளோ இது இல்லை. இப்போ இந்த டைல்ஸ் தள்ளினோம்னா இந்த இடத்துல ஓப்பனாக இருக்குது உங்களுக்கு, இந்த இடத்துல இப்படி ஓப்பனாக இருக்குது, புரியுதுங்களா? இந்த இடத்துல தண்ணி இறங்கி இந்த இதுக்கு நேராக தான் நான் நேற்று விழுந்தது, இதுக்கு நேராக தான் அந்த தண்ணி சொட்டுது, இது இந்த இதுக்கு நேராக இருக்குது. அது நான் கவனிக்கலை. நேற்று விழும்போது அதை நான் கேல்குலேட் பண்ணல. எதுக்காக விழுந்தோம், நம்ம நம்ம வெளியில் வண்டி வாங்க முடியாமல் இருந்தது, ஏதோ ஒரு கண்டம் இருந்தது, அதுவும் காரணம். அந்த கண்டம் எனக்கு இருந்தது, அதுலேருந்து எஸ்கேப் ஆனது அதுவும் இருக்குது. ஆனால் ஆக மொத்தத்தில் ரெண்டு வருஷமாக அந்த பையன் இங்கே வரல. ஆனாலும் அவன் இந்த மாதிரி உடச்சிட்டு போனதுனால அதனால் இப்போ அது ஒழுகி அதனால் நாங்கள் உழறேன்னா, அவன் புனர்பூச நட்சத்திரம், அவன் மூலமாக கர்மா கழியணும். ஆனால் ரெண்டு வருஷமாக அவன் வரல. ஏன்னா ட்ரீட்மெண்ட்டே நான் எடுத்து அவன் வந்து அவன் வந்து என்னை உடைக்காத மாதிரி பண்ணிட்டேன். ட்ரீட்மெண்ட் பண்ண ஆள் நானே தான், கூட்டின்னு போய் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் பண்ண ஆள் நான் தான். ஆனால் நான் வந்து அவனுக்கு கர்மா, நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணோமானா நம்மளுக்கு கர்மா கழியும், அவன் சாபம் தீரும்னு பண்ணல. நான் வேறு ஒரு காரணத்துக்காக அந்த பையனுடைய அம்மாவனுடைய சேஃப்காக நான் பண்ணேன். ஆனால் பிரபஞ்சம் புரிய வைக்குது எனக்கு, ஏன் அது அவன் மூலமாக அவன் ரெண்டு வருஷம் வரலன்னா கூட அந்த நட்சத்திரக்காரன் இங்கே எதுக்குன்னா நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதெல்லாம் கர்ம தொடர்பு எப்படின்னா, இந்த நட்சத்திரக்காரர்களால் என்றைக்கோ நம்மளுக்கு ஒரு இடத்துல வச்சுட்டு போயிருப்பாங்க ஒரு பொருள், அவங்க மூலமாக நம்மளுக்கு ஒரு விஷயம் நடக்கும். கர்மாப்படி புனர்பூச நட்சத்திரக்காரங்களாலே எனக்கு நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். அந்த கெட்டது வந்து கர்மா கழித்து கூட நடக்கலாம். நேற்று நான் ஒரு பெரிய ஆபத்துலேருந்து எங்கேயோ உழுத்து போகிறது வீட்டில் வந்து வழிக்கு வந்துருக்கலாம். அப்புறம் அப்புறம் போக போக தான் அது வை வலி இன்க்ரீஸ் ஆச்சே தவிர, ஆனால் பெரிய ஆபத்து இல்லாமல் போச்சு. ஆனால் இப்போ வந்து தான் கண்டுபிடிக்கிறேன், மேலே வந்தால் இந்துக்கு நேராக ஒழுகி அதனால் பண்ணுச்சுன்னா ஆக மொத்தத்தில் அவன் தானே காரணம் அதுக்கு. இப்போ நான் சிமெண்ட்டை வச்சு இது பூசணும், அதெல்லாம் வேறு உங்களுக்கு விழுந்த மாதிரி. நல்ல காலம் எங்கள் ஹஸ்பண்ட் விழல, அதனால் நான் போயிட்டு அதில் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க. இப்போ கூட நான் அவர்கிட்ட அந்த மேலே அவன் உடச்சிட்டு போகிறது இதுக்காக தான் விழுந்தேன்லாம் சொல்லலை அவர்கிட்ட. மேலே அவர் வேறு என்னை வேறு மாதிரி நேற்றெல்லாம் பிரச்சனை பண்ணார். நேற்று இந்த ச செடியெல்லாம் நீ வச்சுருக்க, இந்த செடிங்கெல்லாம் லைனாக இருக்குது, அது மொத்தத்தையும் எடுத்து போட்டுறேன் பாரு நான் அப்படின்னு அது ஒரே சண்டை பண்ணிக்கிட்டு இருந்தார். நிம்மதியாகவே அந்த சிவனை கூட நேற்று நிறைய அந்த யாகம் மாதிரி வளர்த்தது பண்ணலாம் இதுவே பண்ணல அவர். அந்த சிரியானங்கை செடி இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து இன்றைக்கி காலையில் நான் சாப்பிட்டு போனேன். இந்த சிரியானங்கை சம்மந்தமாக அப்படியே வந்து ஒரு வீடியோ ஒருத்தர் ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. இந்த எனக்கு இந்த ராஜமாதங்கியை ஃபார்வேர்ட் பண்ணவங்க தான் அனுப்புகிறாங்க. அந்த வீடியோவில் அப்படியே நான் என் ப அந்த பறவை வந்து உட்காருது என்கிட்டையும், அந்த பறவை கிட்ட வந்து உட்காருது ஜன்னலில். அது பறவையை பார்த்த அடுத்த செகண்ட் அந்த வீடியோ எனக்கு ஃபார்வேர்ட் பண்ணுறாங்க. அந்த வீடியோ ஃபார்வேர்ட் பண்ண அந்த வீடியோக்குள்ளே இருக்கிற ஒரு சித்தர், திருவண்ணாமலையில் இருக்கிற சித்தர், செவ்வாய்க்கிழமை அவங்க போய் அந்த அந்த சேனல்காரங்க விளக்கேற்றிருக்காங்க அங்கே. அவர் போட்டுருக்கிற ட்ரெஸ்ஸு இந்த பறவை நான் காமிச்ச பறவையினுடைய ட்ரெஸ் ஒரே மாதிரி இருக்குது. அதை இன்னொரு வீடியோவில் போடுறேன். அது அந்த நீம் கரோலி பாபாவும் இவங்க தான் அந்த வீடியோவை எனக்கு பார்க்க வச்சுருக்காங்க. அந்த சித்தருக்கும் நீம் கரோலி பாபாவுக்கும் ஒரு சம்பந்தங்குது. அவர் திருவண்ணாமலையில் தான் விளக்கேற்றுறாங்க.
போயிட்டு ஒரு இலையில விளக்கேற்றுறாங்க. அந்த தம்பிக்கு இந்த இலையை தான் எடுத்து சாப்பிட்டு சொல்கிறாரு அவர். அது கீழாநெல்லின்னு சொல்லிடுறாரு அவர். ஆனால் அது அவர் சாப்பிட்டு அது சாப்பிட்டது சரியானங்கை, அவ்வளோ ஒன்றும் இல்லை, கசப்பு ஓவர் கசப்புன்னு அவர் ரொம்ப ஒரு ஆள் அவருக்கு அந்தளவுக்கு எதுவாக தெரியல. ஆனால் இது பாம்பு கடி இதுங்களுக்கெல்லாம் நல்லதுன்னு சொல்லிட்டு இது சாப்பிட்டுன்றார் அவர். அந்த இது இன்றைக்கி பார்த்து நான் இது மேலே இந்த துணிகளை போட்டு நானும் இது அப்பப்போ சாப்பிட மாட்டேன், நான் இது ஓவர் கசப்பு தான். இன்றைக்கி நான் ரெண்டு இலையை சாப்பிட்டேன். அப்புறம் கீழே போயிட்டு அந்த பறவையை பார்க்கும்போது கரெக்டாக அந்த வீடியோ எனக்கு ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. அந்த பறவை மாதிரியே இருக்குது அவர் மேலே போட்டுங்கிற அந்த உள்ளன் ஸ்வெட்டர் அந்த சுவாமிஜி போட்டுருக்கிறது. அதை பற்றி எப்படி அந்த திருவண்ணாமலையே அவர் செவ்வாய்க்கிழமை பரணி தீபம் நம்ம ஏற்றணும் பார்த்தீங்களா, அன்றைக்கி மிட் நைட்டு தான் அவங்க போய் அங்கே விளக்கேற்றிருக்காங்க. அந்த வீடியோ அவருக்கும் நீம் கரோலி பாபாவுக்கும் நமக்கும் இருக்கிற தொடர்பு என்ன அப்படின்ற விஷயம்லாம் நான் அப்புறமா சொல்கிறேன்.
இப்போ இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்கள், இந்த பொருட்களோட தொடர்பு அப்படின்ற மாதிரி.
இப் இப்போது இந்த வாஷிங் மிஷினு இங்கே துணி காய போகிற இடம், வாஷிங் மிஷினு இந்த இடத்துல தான் சொட்டி இப்போ கொஞ்சம் காஞ்சி இருக்குது. இங்கே சொட்டி கரெக்டாக இந்த வாஷிங் மிஷின் பக்கத்தில் தான் நேற்று நான் வந்து வழுக்கி விழுறேன். அதுக்கு மேலே சொன்னேன் பார்த்தீங்களா, ஏன் அது வந்து விழுந்தேன், யார் உடைச்சதுனால விழுந்தேன், எந்த நட்சத்திரக்காரர்களால் விழுந்தேன்னு ஒரு சொன்னேன் பார்த்தீங்களா. அதுதான். அது மட்டும் இல்லாத இன்னொரு லிங்க், அதுக்காக தான் இதையும் காட்டுறேன். இது வாஷிங் மிஷின் பக்கத்தில் நான் விழுறேன். அது காரணம் என்னென்னா, நான் சொன்ன பாருங்க, இவர் ஸ்ரீமத் வேங்கட சுப்பானந்த சுவாமி, இலங்கை கடையை சித்தர் ரெண்டு பேருக்குமே வண்ணான், இது வந்து பழைய வண்ணாரப்பேட்டை, இவர் இருக்கிறது அந்த இலங்கையில் இருக்கிறது வந்து வண்ணான் இதுன்னு சொல்லிட்டு ஒரு வரும் அந்த ஸ்ட்ரீட்டு. அந்த வண்ணான் வாஷிங் மிஷினு, அந்த க்ளீனிங்கு, அந்த இது வந்து ட்ரை க்ளீனிங் பண்ணுறது, அது சம்மந்தமான விஷயம் எல்லாமே சில நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தொடர்பு இருக்குது உங்களுக்கு. அது கர்ம கழிவு, அது ஒரு பக்கம் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரக்காரர்களால் தான் இன்றைக்கி நான் விழுறேன். அதே மாதிரி இந்த வாஷிங் மிஷின் பக்கத்தில் நான் விழணும், ஏன்னா அது ஒரு நல்லது எனக்கு, ஒரு நல்லது எனக்கு அப்புறம் நடக்கலாம். ஆனால் இப்போ ஒரு எனக்கு ஒரு பிரபஞ்சமாக வாஷிங் மிஷின் பக்கத்தில் வண்ணான் சம்மந்தப்பட்ட ஆடை க்ளீன் பண்ணுற சம்மந்தமாக இந்த இடத்துல ஒன்று நடக்கணும். அது அதுவும் அந்த கனெக்ஷன் வச்சுக்கோங்க.
அந்த மாதிரி இந்த ஒரு ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் எல்லாத்தையுமே பார்க்கணும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு லைஃப்பில் டெய்லி நடக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்கணும். ஆனால் இந்த நீம் கரோலி பாபாவுக்கு கடுவெளி சித்தருக்கு எந்த அளவுக்கு கனெக்ஷன் இருந்ததோ, கடுவெளி சித்தருக்கு எப்படி பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குதோ, ம கனகம்பட்டி ஐயாவுக்கு எந்த அளவுக்கு பயங்கர பவர்ஃபுல் இருக்குதோ, அதாவது நான் சொல்கிற மாதிரி கர்ம தொடர்பு, புனர்பூச நட்சத்திரமாக இருக்கணும், அதெல்லாம் கூட இல்லை. அந்த நட்சத்திரங்களெல்லாம் தாண்டின விஷயமா எனக்கு அந்த வீடியோவை அவரை பற்றி அப்புறமா நான் அவரை சர்ச் பண்ணி அவரை பற்றி பற்றி போடுறேன். அந்த இது தமிழில் இது போட்டிருக்கேன் பாருங்கள், இவரை பற்றி கரெக்டாக அந்த பறவையை நான் என்னுடைய ஜன்னலாண்ட உட்காரும்போது இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் அவர் இருக்கிறாரு. அந்த சேனல் பேர் ஃபஸ்ட்டே சொன்னேன்னு நினைக்கிறேன். அந்த சேனல்லையும் நீங்கள் நீங்கள் போய் கூட வேணால் போய் பாருங்கள். அது ரெண்டாவது நீம் கரோலி பாபாவுக்கும் இவருக்கு நீம் கரோலி பாபா தான் அந்த அந்த சித்தர் ச விஷயத்தை என்னை பார்க்க வைக்கிறாருன்றதும் புரிஞ்சுது. அதே சமயத்தில் நீம் கரோலி பாபாவுக்கு சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் சேர்ந்த மாதிரி நம்ம பார்க்கணுன்ற விஷயமும் இந்த ரெண்டு நாளில் புரிஞ்ச விஷயம். தயவு செஞ்சு அவரை நீங்கள் ராம் ராம்ன்றதோ இல்லை பிளாக் அண்ட் ஒயிட்டில் எதனா வேறு எதனா பறவை தெரிஞ்சால் கூட ராம் ராம்ன்றதோ உண்மையிலே உங்களுக்கு நீங்கள் இந்த பறவையே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப டெப்த்து நம்பி நீங்கள் கண்டி அவர் வந்து வ நினச்சிங்கன்னா இந்த பறவையே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் விஷயத்தை நடத்துகிறாரு, வெறும் பறவை மரத்தை வர்றது மட்டும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்துலேயே அவர் கை வைப்பார் அப்படின்னு நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன். தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு இவரையே வணங்குவோம். இவர் காமிச்சார் இப்போ அந்த சித்தரை, அது மாதிரி இவராக காட்டின சித்தர் கடையர் சிங்கர் கூட அவர் தான் இது பண்ணியிருப்பாரோன்னு தோணுது. இப்போ இவராக யாரெல்லாம் காமிச்சிட்டு வராரோ அவங்களெல்லாம் மட்டும் சைடில் நம்ம இது பண்ணலாம். ஆனால் ஃபோக்கஸ் இவர் மேலேயே இருக்கட்டும், தொடர்ந்து பண்ணட்டும். தொடர்ந்து இது இந்த ராம் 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 சொல்கிறது, ஹனுமனை பார்த்தா நினைக்கிறது, இவர் ஹனுமன் ரூபம், அதையே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு ஃபாஸ்ட்டாக ரொம்ப நாள் நடக்காத விஷயம் ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிரோன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.